இல்லைங்க, அதாவது பொன்வில்சன் சார் சொல்கிறதுல ஒரு வகை என்ன சரினாங்க, இப்போ நீங்கள் கூட்டணி தொடர்பான அதில் மாற்றங்கள் யார் வேணாலும் எப்போ மாறலாம். ஆனால் இன்னொரு விஷயம், 2014லேருந்து பாருங்கள், 2014 நாடாளுமன்ற அந்த பொதுத் தேர்தலும் போது பாஜக தனி அணியாக இருந்தது. இங்கே அம்மா இருந்தாங்க, அங்கே கலைஞர் இருந்தார். அப்போது அந்த தேர்தலிலேயே டாக்டர் ராமதாஸ் ஐயாவுக்கு விருப்பம் இல்லை. உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன், பிரச்சாரத்துக்கே அவர் போகலை. கடைசி ஒரு நாள் மட்டும் தருமபுரி தொகுதி மட்டும்தான் போனார். அப்போ அவர் பொதுவாகவே வந்து அவருக்கு வந்து நீங்கள் தமிழ்நாட்டு அரசியலை உன்னிப்பாக கவனித்து கொண்டு அதற்கேற்ப முடிவெடுக்க வேண்டும் என்று விரும்புகிறவர். எனவே அன்றைக்கு அது விரும்பலை. இப்போ அதன் தொடர்ச்சியாக தான் நீங்கள் ஒவ்வொரு இந்த 10 ஆண்டுகளுக்கு பிறகும் கூட 2024 அதிமுக இல்லாமல் ஒரு தேசிய கட்சியோட அணி சேர விருப்பம் இல்லைன்னா உண்மை, அது மாதிரி மறுக்க முடியாத விஷயம். இப்போ இன்னொரு விஷயங்க, இதில் அன்புமணி ராமதாஸ் அவர்களையோ மருத்துவர் ராமதாஸ் அவர்களையோ தேசிய கட்சியான பாஜகவோ வேறு கட்சியில மிரட்டியதா என்றால் நிச்சயமாக கிடையாது. அந்த அந்த மிரட்டலுக்கெல்லாம் ரெண்டு பேருமே அச்சப்படுறவங்க அல்ல. நீங்கள் வெளிப்படையாக சொல்ல அன்புமணி வழக்குன்னு சொல்கிறீங்க, அந்த வழக்குக்காகவெல்லாம் அது ஒரு பொருட்டும் இல்லை, அது பயப்பட போகிறதும் இல்லை. காரணம் அதுவல்ல, மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தன் குடும்பத்திலிருந்து அன்புமணி தவிர யாருடைய தலையீடும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார். இப்போ அன்புமணியினுடைய மனைவியுடைய தலையீடு அதிகமாக இருக்கிற காரணத்தினால் இந்த கட்சிக்குள் மிகப்பெரிய குழப்பம் உருவாகிறது என்று ராமதாஸ் ஐயா கருதுகிறார். எனவே இதுதான் உச்சத்துக்கு வந்த வழிய வேறு காரணமே இல்லை. இப்போ 26ல் யாரோடு சேருவது இது ஒரு பிரச்சனையே அல்லங்க. இப்போ நீங்கள் அதிமுக பாஜக ஒன்றாக இருக்குன்னு சொன்னால் அதிமுக சேர விருப்பம் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் கடந்த காலத்தில் ஏற்பட்ட தவறுகளை இனிமேல் செய்யாமல் இருக்க வேண்டும், அதற்கு நான் முடிவெடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதுதான் காரணம் ஒழிய வேறு காரணம் இல்லை.
ஸோ வர்ற சட்டமன்ற தேர்தலில் சௌமியா வேட்பாளராக நிறுத்தக்கூடாது, நின்னுறக்கூடாதுன்றதுக்காக இந்த முடிவை எடுக்கிறாங்களா?
நான் என்ன நினைக்கிறேன்னா வரக்கூடிய ஒரு ஆமாங்க, சரியா சொன்னீங்க. நீங்கள் கேட்டது சரியான கேள்வி, அதுதான் உண்மையும் கூட. அதாவது சட்டமன்ற தேர்தலில் அன்புமணியும் போட்டியிடுவார், சௌமியாவும் நிற்பார் என்ற கருத்து வந்தது. எனவே இதை விரும்பலை, இதுதான் 100% உண்மை. 26இல் எத்தனை தொகுதிகள் வாங்கினாலும் அதில் நான் சொல்லுகின்ற வேட்பாளர் தான் தேர்தலில் நிற்பார்கள் என்று உறுதியாக இருக்கிறார். அதனுடைய விளைவுதான் இது. நீங்கள் சரியாக கேட்டீங்க. இன்னும் நான் அதில் டெப்த்தை உள்ள போக விரும்பலை, ஏன்னா ஒரு குடும்ப பிரச்சனை, பல சிக்கல் இருக்கலாம். இப்போ நீங்கள் திமுக கூட இருந்தது, ஆனால் கடைசி வரைக்கும் ஐயா கருணாநிதி அவர்கள் திரு ஸ்டாலின் அவர்களை செயல் தலைவர் என்பதை தாண்டி முழு பொறுப்பு ஒப்படைக்காத நல்ல செயல். ஆனால் இங்கே ராமதாஸ் ஐயா அவர்கள் தான் நன்றாக வாழுகின்ற காலத்திலேயே முழு பொறுப்பையும் ஒப்படைச்சு தான் மிகப்பெரிய ஆபத்தாக போச்சு. ஏன்னா அன்புமணி விட ஸ்டாலின் அவர்கள் கடுமையாக உழைச்சிருக்காரு, பல சரியாக தவிர ஒரு தகுதி படைத்தவராக மாறியிருக்கார், தகுதியை உருவாக்கியிருக்கார். ஆனால் இங்கே அன்புமணி பண்ணிக்கவே இல்லை. அப்பாவுடைய சாயலையே வளர்ந்து வளர்ந்து தனக்கு அந்த முழு தகுதியை பெறாமலேயே அந்த உச்சத்தை அடைகிற நிலைக்கு வந்த ஒரு ஆபத்தான் இந்த சிக்கலுக்கு காரணம் மொழியே வேறு காரணமே இல்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.